எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது சிக்கனில் ஒரு அருமையான ஒரு சூப் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் சூப் பண்ணுவோம் சிக்கனில். இது வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கவே இருக்காது. இந்த சிக்கன் சூப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் காரமே இல்லாமல் செய்வோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் சூப்பு. இது வந்து நான் வந்து பெரிய பெரிய பீசஸாக வந்து இதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு நான் சமைக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சூப்புக்கு வைக்கிற மாதிரி கட் பண்ணி நீங்கள் வந்து சமைக்கலாம். இந்த சிக்கன் வந்து நான் எப்போதுமே வந்து வாங்கினோடனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து கொஞ்சம் அதை இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் உப்பு, அப்புறம் வினிகர் இதெல்லாம் சேர்ப்பேன். அப்படி இல்லைன்னா வெறும் வினிகர் மட்டும் சேர்த்தும் கூட நீங்கள் ஊற வைக்கலாம் தண்ணியில். அது எப்படின்னா நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாக வந்து மசாலாவெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அதில் வந்து கோட் ஆகும். ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வாசனையோட அந்த சிக்கனை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லிங்க் வந்து உங்களுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் அதை ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி சமைங்க. நான் எப்போதுமே வந்து சிக்கன் வந்து இந்த மாதிரி ஊற வச்சுட்டு தான் சமைப்பேன். அப்போ வந்து அந்த சிக்கனில் வந்து கொஞ்சம் அந்த ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. சில பேருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது, கவுச்சி வாடை பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஊற வச்சுட்டு நம்ம சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து குழம்பும் வைக்கலாம், அப்புறம் மசாலா பண்ணலாம், அப்புறம் வந்து சூப்பும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த சிக்கன் சூப்பை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரை வச்சாச்சு. நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கடலை எண்ணெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்க்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு நாலு போல் கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கல்பாசி கொஞ்சமாக, ஒரு பிரியாணி இலை, அப்புறம் ஒரு மூணு நாலு போல் வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வரமிளகாவை கிள்ளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் மற்ற கரம் மசாலா சாமான்லாம் சேர்த்தாச்சு. அது நல்லா பொரிஞ்சு வாசனை வரட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மொதல் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் சூப்புக்கு வந்து நீங்கள் தக்காளி கொஞ்சம் கூட போட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போடுங்க, அப்படி இல்லைன்னா சின்னதாக இருந்தால் ஒரு மூணு நாலு போடுங்க.
அதுக்கப்புறம் இந்த ம பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக தான் போடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மீடியமாக வதங்கணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் இருக்கணும். ஸோ அது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. உப்பு வந்து கடைசியாக நம்ம சிக்கனுக்கு வந்து போடுறது கொஞ்சம் அப்போ பார்த்து போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு சேர்த்துட்டு சிக்கனை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பீஸ் போல் சிக்கன் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த சிக்கனை எப்படி மேரினேஷன் பண்ணுறது, இதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் நான் ஏற்கனவே லாங் வீடியோவாக நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அடுத்து இந்த சிக்கனை வந்து மஞ்சத்தூள்லேயே வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சு இதை அப்படியே குக் பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். சோம்புத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனும் தனியாத்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழம்பு பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா வந்து சேர்க்க போகிறேன். இது எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து சிக்கன் மசாலா வந்து நம்ம பொதுவாக நம்ம அரைச்சி வச்சுக்குவோம். எப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்தோம் அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு வரமிளகா, அப்புறம் வந்து பட்டை ஒரு துண்டு, கிராம்பு நாலு, ஏலக்காய் ஒன்று, அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு, அப்புறம் கசகசா இதெல்லாம் சேர்த்து இது எல்லாமே வந்து வறுத்து, இன்னும் ரெண்டு வந்து கரம் மசாலா ஸ்டாரு இதெல்லாம் சேர்த்து வறுத்து அதை அப்படியே வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு அந்த மசாலாவை வந்து இதில் வந்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இது கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அப்பப்போ வறுத்து நான் வந்து இதில் வந்து பொடி பண்ணி போடுவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொடி எப்படி வேணும், அது எப்படி அரைக்கலாம்னு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வந்து கோட்டானதுக்கு அப்புறமா நம்ம வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்க்கணும். இந்த சிக்கனில் வந்து எல்லா மசாலா தூளும் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு கொஞ்சம் வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டே போடணும். இப்போது நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணவே வேண்டாம். இதை அப்படியே நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. அந்த தண்ணியை வந்து சூப்புக்கு தேவையான மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர்லேருந்து ரெண்டரை டம்ளர் வரைக்கும் நீங்கள் சேர்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். இது கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு விசில் வைக்கணும். அப்போ தான் வந்து டக்குன்னு விசில் வரும். நான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து மூடி போடணும். இப்போ மூடியும் போட்டாச்சு, விசில் வச்சாச்சு. இது வந்து ஒரு மூணு விசில் வந்துருச்சு. மூணு விசில் வந்தால் தான் இது சூப்பராக வேகும். ஒரு மூணு விசில் நல்லா வச்சுட்டு அது ஆவியெல்லாம் தணிஞ்ச பிறகு நீங்கள் வந்து அந்த விசிலை எடுத்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக சிக்கன் வெந்திருக்கும். இப்போ பாருங்கள் சிக்கன் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து சூப் பண்ணணும். சிக்கன் பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. மூணு விசிலுங்கிறது போதுமாக இருக்கும். நல்லா சூப்பராக வெந்திருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இன்னொன்று விசில் கூட வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வச்சுட்டோன்னா கறி காணாமல் போயிடும். அதனால் மூணு விசில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம சிக்கன் சூப் அருமையாக செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சூப்பு. இது வந்து நம்ம வீட்டில் இப்படி தான் செய்வோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காது. காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சூப் உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸு சொல்ல மறக்காதீங்க. நான் ஒன்று நாள் சூப்பராக உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.